வணக்கம். சுப்ரீம் இ ஸ்டோர்லேருந்து, அதாவது ஏர்வாடி சுப்ரீம் இ ஸ்டோர்லேருந்து இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, அஸ்ஸாம் ஸ்ட்ராங் அப்படின்னு ஒரு தேயிலை. இது ஸ்ட்ராங்குங்கிற பேருக்கு தகுந்தாப்பில் என்னுடைய திடம், மனம் எல்லாமே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இது யாருக்கெல்லாம் சரியாக வரும், எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் சாதாரணமாக நம்ம டொமஸ்டிக் பர்பஸ் வீட்டில் டீ போட்டு குடிப்போமே, அதுக்கும் பயன்படுத்திக்கலாம். டீ கடைகளில் அந்த டீ பேக்கில் போட்டு அவங்களும் பயன்படுத்திக்கலாம். சிலர் இஞ்சி டீ போடுறோன்னு சொல்லிட்டு பாத்திரத்தில் வச்சு காய்ச்சி கொடுப்பாங்களே, அவங்களும் பயன்படுத்திக்கலாம். எல்லா வகையான டீ ப்ரிப்ரேஷனுக்கும் இது ஏற்றது. இதில் உள்ள குணம் என்ன அப்படின்னா, இது கொஞ்சமாக டீயை நீங்கள் போட்டாலே போதும். ஒரு 100 ml நம்ம கடையில் தரக்கூடிய டீக்கு நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன், நான் கொடுத்துருக்க டீஸ்பூன் இல்லை, இந்த டீஸ்பூனுக்கு இந்த நுனி மூக்கு அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து போட்டால் கூட போதும். இந்த வீடியோவில் இருக்கிற டீஸ்பூனுக்கு இதை விட சின்ன டீஸ்பூன் இருக்குது, இதில் பாதி அளவில் இருக்கும். அந்த டீஸ்பூன்னா ஒரு கால்வாசி டீஸ்பூன் போட்டால் போதும், போதுமான அளவுக்கு டிகாஷன் வரும். இதில் அதிகப்படியான டிகாஷன் பெறுறதுக்கு வழி அப்படின்னா, ஆரம்பத்தில் நமக்கு தேவையான பாலில் கலக்கிறதுக்கு வச்சுருக்கக்கூடிய நம்ம பயன்படுத்தக்கூடிய தண்ணீரை முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஏற்றி அதை கொதிக்க விட்டுட்டு, இந்த டீ இதுக்கு தேவையான, இப்போ ஒரு 4 பேருக்கு போடுறீங்க, இல்லை இந்த டீஸ்பூன் நிறைய போட வேண்டிய ஒரு சூழல் வருது, இந்த டீஸ்பூன் நிறைய நான் இப்போ அந்த ஹீப் தெரியுதுல்ல, இந்த அளவுக்கு நீங்கள் போடணுன்னா ஒரு 7-8 பேருக்கு நீங்கள் வந்துடும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான டீ. சரி, இவ்வளோ கலர் வருதே அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். கலர் மட்டும் வந்தால் கலர் பொடி வேறு ஏதோ சேர்த்து வர வச்சிடலாம். இதில் அப்படி கிடையாது. எந்த அளவுக்கு திடமாக இருக்குதோ அந்த அளவுக்கு மணமாகவும் இருக்கும். ஸோ இதை நீங்கள் அந்த வெந்நீரில் போட்டு சிறிது நேரம் விட்டு கொஞ்சம் சூடாக்கி கொதிக்க விட்டுட்டாலே போதும், நல்ல டிகாஷனும் இறங்கிரும், நல்ல கம கம கமன்னு மனம், அருமையான ஒரு அரோமாவும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டும் சேர்ந்தா தான், திடமும் மனமும் இருந்தால் தான் அது டீ. இல்லை அப்படின்னா சீங்கிற கெமிக்கல் தான் அதில் இருக்கும், கலர் மட்டும் வரும். இது கலர் கிடையாது. இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இது மலிவான விலையில் கிடைக்கக்கூடிய தரமான டீ வகைகளில் ஒன்று. இது ஓடிஎம் நிறுவனத்தின் ஒரு அருமையான ப்ராடக்ட்டு. ஓடிஎம் நிறுவனத்தில் ஒரு அருமையான ப்ராடக்ட்டு, சிக்னேச்சர் ப்ராடக்ட்டுன்னு சொல்கிற மாதிரி உள்ள அளவுக்குள்ள ஒரு ப்ராடக்ட்டு. ரேட்டு ரொம்ப மலிவு. இதை எல்லா இடத்துலையும் கடைக்காரங்களும் பயன்படுத்த முடியும், வீட்லேயும் பயன்படுத்திக்கலாம், எந்த ரூபத்தில் எந்த இடத்துக்கு வேணாலும் இதை பயன்படுத்த முடியும். அதனால் இதை வாங்கி பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். சரி, எங்களுக்கு முதல்ல சாம்பிள் தான் வேணும், பல்காக வேண்டாம் அப்படின்னா சாம்பிளும் நாங்கள் தயாராக இருக்கோம். சாம்பிள் சின்ன ஒரு 50 கிராம் அளவுக்கு நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கிக்கிட முடியும்.
வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு சூட்டபுள்னால் நீங்கள் கண்டிப்பாக திருப்பி வாங்கிக்கலாம். பல்காக கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பல்காக வாங்கும்போது உங்களுக்கு என்ன வசதி கிடைக்கும் அப்படின்னா, ப்ரைஸில் சில டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கலாம். அது சூழ்நிலையை பொறுத்தது தான். அடுத்தால கொரியர் சார்ஜஸில் உங்களுக்கு பெரிய ரிடக்ஷன் வரும். இப்போ 10 கிலோலாம் எடுத்தீங்கன்னா நம்ம கொரியரில் போட மாட்டோம். அதுக்கு பதிலாட்டு டிரான்ஸ்போர்ட் இருந்தால் டிரான்ஸ்போர்ட்லேயே போட்டு விட்டுடலாம். அப்போ வரும்போது உங்களுக்கு ரொம்ப மிச்சம் கிடைக்கும். ஸோ இது வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க 99442173.